திருச்சி வானொலி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கிலோஹெர்ட்ஸிலும் பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஒன்றிலும் நம் சிந்தனை சிதறல்களில் சிறகடித்து பறப்பது காலை மலரில் செவிச்செல்வம். தொடர்ந்து ஒரு சமூகத்தின் முதுகெலும்பு கல்வி என்கிறார் பேராசிரியர் எஸ் செயலாபதி அவர்கள்.
அறிவு வளர்ச்சியே மனிதனை பிற உயிர்களிலிருந்து உயர்ந்து நிற்கச் செய்கிறது. அந்த அறிவு வளர்ச்சியானது கல்வியினால் பெரிதும் கிடைக்கப் பெறுகிறது. கல்வியின் வாயிலாக மனிதன் அறிவை மட்டுமல்லாது பண்பு, ஒழுக்கம் முதலியவற்றையும் கற்றுக்கொள்கிறான். கல்வியறிவு இல்லாதவன் நல்லது எது தீயது எது என்றறியும் ஆற்றலை மிகுதியாக இழக்கிறான். கல்வியின் சிறப்பையும் பயனையும் நம் முன்னோர் மிகவும் அறிந்து வைத்துள்ளனர். காலந்தோறும் கல்வியின் சிறப்பும் பயனும் தமிழ் இலக்கியங்களில் பேசப்பட்டு வந்துள்ளது. சங்க இலக்கிய நூல்கள் ஒன்றான புறநானூற்றில் கல்வி கற்க வேண்டியதின் அவசியத்தையும் கல்வி கற்றவன் சமுதாயத்தில் பெறும் சிறப்பையும் பாண்டிய மன்னனான ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் பாடிய பாட்டு உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்படுமே. தாயொருத்தி தான் பெற்ற பிள்ளைகளாக இருப்பினும் கல்வியறிவில் மேம்பட்டு திகழக்கூடியவன் மீது சற்று கூடுதலாக அன்பு செலுத்துவாள். கற்றவன் இளையவனாக இருப்பினும் அவனையே அரசு வரவேற்று அழைக்கும். பிறப்பால் கீழ்நிலையில் இருந்தாலும் கற்றவன் என்பதால் அவனும் மேல்நிலையைச் சேர்ந்தவனாக மதிக்கப்படுவான் என்று புறநானூறு பேசுகிறது. திருவள்ளுவர் கல்வியின் சிறப்பையும் கல்லாமையின் இழிவையும் உணர்த்த வேண்டி கல்வி, கல்லாமை என்று இரண்டு அதிகாரங்களை படைத்திருக்கிறார். நூற்பொருளை கற்றறிந்தாரிடம் கேட்டும் கல்வியறிவு பெறலாம் என்பதை உணர்த்த கேள்வி என்னும் அதிகாரமும் செய்துள்ளார். வாழும் உயிர்களுக்கு எண் எழுத்து இரண்டும் கண்களை போன்றவை என்றும், கற்றோருக்கு உள்ள கண்களே கண்கள் என்றும், கல்லாதவருக்கு அவை புண்கள் என்றும் குறிப்பிடுகின்றார். தோண்ட தோண்ட மணற்கேணி ஊற்றெடுப்பது போன்று கற்க கற்க அறிவு ஊற்றெடுக்கும் என்றும், ஒருவன் கற்ற கல்வி எழுமையும் நின்று உதவும் என்றும் கூறுகின்றார். செல்வங்கள் யாவும் அழிந்துவிடும், கல்வி செல்வமே என்றும் அழியாமல் துணை இருக்கும் என்கிறார். செவிச்செல்வமே செல்வங்களிலெல்லாம் தலையாயது என்றும் முடிந்தவரை நல்லவற்றை கேட்டு பயன்பெற வேண்டும் என்றெல்லாம் வலியுறுத்துகின்றார். எல்லா அழகுகளையும் விட கல்வி அழகே அழகு என்பதாக நாலடியார் கூறுகிறது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு என்று கூறுகிறது. ஆடை அழகும் மஞ்சள் முதலிய மேற்பூச்சுகளால் செய்யும் ஒப்பனைகளும் அழகல்லவாம், கல்வியே அழகாம்.
மேலும் இம்மை பயக்குமால் ஈயக் குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாம் உளரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து என்கிறது மற்றொரு நாலடியார் பாடல். கல்வியின் மாண்பை எடுத்துரைக்கும் பாரதியார் வீடுதோறும் கலைகள் விளக்கம் பெற வேண்டும், வீதிக்கு இரண்டொரு பள்ளிகள் அமைக்கப்பட வேண்டும், நாடு நகர்கள் எங்கும் பற்பல பள்ளிகள் வேண்டும், கல்வி இல்லாத ஊரை தீயினுக்கு இரையாக்கச் செய்தல் வேண்டும் என்றெல்லாம் கூறுகின்றார். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதுதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள், நகர்கள் எங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாத ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்று பாடும் பாரதியார் இன்னரும் கனிச்சோலைகள் செய்தல், இனிய நீர் தன் சுனைகள் இயற்றல், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்கிறார். வெற்றி வேற்கை என்னும் நறுந்தொகையை பாடிய அதிவீரராம பாண்டியர் கல்வியின் அருமையை உணர்த்தும் வகையில் எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் என்கிறார். கல்லாமையின் இழிவு கருதியே கல்லா ஒருவன் குலநலம் பேசுதல் நெல்லினுள் பிறந்த பதராகுமே என்கிறார். எத்தகைய வறுமை நிலை வந்தாலும் கல்வி கற்காமல் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று பாடுகிறார். ஏழ்மை காரணமாக ஒரு தமிழனுக்கு கல்வி பெற வழியில்லாது போகுமானால் கற்றவர்களாகிய நாம் எல்லோரும் நாணப்பட வேண்டும் என்பது பாவேந்தரின் கருத்தாகும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிடவும் வேண்டும் என்கிறார் அவர். மேலும் கல்லாதவரின் நிலை கண்டு வருந்தி அவருக்கு கல்வி கிடைக்க தடையாக இருந்தவரை தூக்கில் போட வேண்டும் என்பதாக கல்லார் ஒருவரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம் என்கிறார். எல்லோருக்கும் கல்வி, பெண் கல்வி ஆகியவற்றை வலியுறுத்தி நிறைய பாடியுள்ளார் பாரதிதாசன். நாமும் கல்வியின் மாண்பை உணர்வோம், கல்வியின் வளர்ச்சிக்கு பாடுபடுவோமாக.
கல்வி என்பது உலகில் உள்ள வளமான ஆயுதம். அதுவே ஒரு மனிதனை முழுமையானவனாக மாற்றுகிறது என செவிச்செல்வத்தில் இதுவரை எடுத்துரைத்தார் பேராசிரியர் எஸ் செயலாபதி அவர்கள்.